நம்பிக்கையின் அனைத்துலக வர்த்தக நட்சத்திர விருது விழா நான்காவது ஆண்டாக பிரம்மாண்டமாக நடைபெறும். டத்தோஸ்ரீ முஹம்மத் இக்பால் தகவல். நம்பிக்கையின் அனைத்துலக வர்த்தக நட்சத்திர விருது விழா நான்காவது ஆண்டாக பிரம்மாண்டமாக நடைபெறும் என்று நம்பிக்கை குழுமத்தின் தோற்றுநரும் தலைவருமான டத்தோஸ்ரீ முஹம்மத் இக்பால் தெரிவித்தார். கடந்த ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நம்பிக்கை விருதுகளை அறிமுகப்படுத்தி இருபத்தி ஏழு பெருந்தகைகளுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தது. அதனைத் தொடர்ந்து ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாவது முறையாக நம்பிக்கை நட்சத்திர விருதுகள் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஏற்பாடு செய்யப்பட்டு விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மலேசிய கலைஞர்கள் பிரபலங்களுடன் தமிழகத்தில் இருந்து நடிகை குஷ்பு, மகாராஜா இயக்குநர் நித்திலன், ஸ்டண்ட் சிவா ஆகியோருக்கும் வழங்கப்பட்டது. இவ்வாண்டு விருது விழாவை இரண்டு நாட்களாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். முதல் நாள் அனைத்துலக ரீதியில் சர்வதேச வர்த்தகர்கள் விருது நடத்தப்படவுள்ளது. இதில் மலேசியா, சிங்கப்பூர் வளைகுடா நாடுகள், இலங்கை, இந்தியா ஆகிய நாடுகளில் வெற்றி பெற்ற வர்த்தகர்கள் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுவார்கள்.
சமுதாயத்தில் தங்களுடைய கடமைகளை அந்த பொறுப்புகளுக்கு அப்பால் ஒரு இயல்பான நோக்கத்தோடு எப்படி அவர்கள் செயல்படுகின்றார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பதே இந்த நம்பிக்கை நட்சத்திர விருதுகளுடைய ஒரு எண்ணம். அதில் முதல் வருடத்தில் சாதனை செய்தோமா என்பதை நான் கூற விரும்பவில்லை. அதற்கு சான்றிதழ் என்னென்றால், இரண்டாவது வருடத்திலேயே அந்த பிரம்மாண்டம் இன்னும் உயர்ந்தது. மூன்றாவது வருடத்திலும் அந்த மாதிரியே அது உயர்ந்து கொண்டு வரப்போகும் பொழுது இந்த நான்காவது வருடத்தில் சிகரத்தை எட்டிவிட்டோமா என்ற கேள்வி வரும். சிகரத்தை நாம் இன்னும் எட்டவில்லை. சிகரம் உயர்ந்து கொண்டே போனாலும் அந்த சிகரத்தை எப்போது தொடுவோம் என்பதில் நமக்கு உறுதிப்பாடு தேவையில்லை. ஒவ்வொரு முறையும் நமது மிக ஊக்கமாக காரியங்களை செய்து வந்து அதற்கான அங்கீகாரங்கள் கிடைக்கப்பெற்றால் நாம் அதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் ரெண்டு வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். சுழியம் மூன்று ஆறு ஏழு மூன்று சுழியம் ஒன்று ஐந்து எட்டு ஏழு. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள்.
இரண்டாவது நாளில் நடத்தப்படும் விழா முழுக்க முழுக்க நட்சத்திர விருது விழாவாக நடக்கும். அதில் மொழி, கலை, இலக்கியம், தொழில்துறை சார்ந்த விருதுகளும் இதில் அடங்கும். இம்முறை கலைத்துறையில் பதினைந்து விருதுகள், சமூக பிரபலங்களுக்கு பதினைந்து விருதுகளும் வழங்கப்படும். டிசம்பர் நான்காம் தேதி சர்வதேச வர்த்தக விழா வியாழக்கிழமை கோலாலம்பூர் டேவான் துன் ரசாக் பெங்ராயர் மாநாட்டு மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு கோலாகலமாக தொடங்கும். அதே மண்டபத்தில் மறுநாள் ஐந்தாம் தேதி நட்சத்திர விருது விழா நடைபெறுகிறது. மலேசியாவின் முதன்மை செய்தி ஊடகமாக வலம் வரும் நம்பிக்கை திறமையாளர்களை அடையாளம் கண்டு கௌரவிக்கும் நோக்கத்துடன் இடைவிடாமல் இவ்விருது விழாவை நடத்துவதாக அவர் தெரிவித்தார்.
இது பிசினஸ் ஐகான் அவார்ட்ஸ், வியாபார தொழில்நுட்ப புத்தாக்க இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எவ்வாறு ஈடுபாடு காட்டுகின்றார்கள் என்பதை பற்றியது முதல். அது வந்து பட்டியலிடப்பட்டு எவ்வாறு அந்த அந்த நுணுக்கங்களை அலசி பார்த்து அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறைகளுக்கு ஒரு தனி ஜூரி என்று சொல்லக்கூடியவர்களை நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். அதே போல இரண்டாவது விஷயத்திற்கு நம்ம வரப்போகும் பொழுது, இது சமுதாயத்துல பல மாதிரியான விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன, முனைப்பு காட்டி வருகின்றவர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் ஊடக அடிப்படையில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்மொழியக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், முன்னால் சொல்லியிருக்கோம்.
சமூகம் சார்ந்த சிறப்பு விருதுகள் நீதிபதி குழுவால் தேர்ந்தெடுக்கப்படும். அதில் டத்தோஸ்ரீ தெய்வீகன், மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வியல் துறை முன்னாள் தலைவர் டாக்டர் குமரன், தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் அயலக தலைவர் ராஜேந்திரன் பெருமாள் ஆகியோர் நடுவர்களாக உள்ளனர். இதில் கலை, சமூக ஊடகம் சார்ந்த இருபத்தி மூன்று விருதுகளும் பத்து நாட்கள் நடக்கவிருக்கும் மக்களின் வாக்குகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படும். ஒவ்வொரு பிரிவுகளில் ஐந்து பேர் வேட்பாளராகவும் அவர்களில் மக்களின் மகத்தான ஆதரவை பெற்று அதிக வாக்குகளை பெற்றவர் சம்பந்தப்பட்ட விருதினை தட்டி செல்வார். மேலும் மலேசிய மாமனிதர் துன் சாமிவேலுவின் வாழ்நாள் சாதனையாளர் விருதும் கலைத்துறை வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கப்படவுள்ளது. சிவப்பு கம்பள வரவேற்புடன் நிகழ்ச்சி தொடங்கும். கலைஞர்கள், பிரமுகர்கள், வருகையாளர்கள் என ஐநூறு பேர் இதில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்விருது விழா குறித்த அனைத்து தகவலும் நம்பிக்கை ஆன்லைன் சமூக ஊடகங்களில் வலம் வரலாம். அழைப்பிதழ் கிடைக்க பெற்றவர்கள் மட்டுமே இவ்விருது விழாவில் கலந்து சிறப்பிக்க முடியும். நிகழ்ச்சி குறித்த மேல் விவரங்களுக்கு நம்பிக்கை செயலகத்தை சுழியம் மூன்று எட்டு இரண்டு நான்கு சுழியம் எட்டு சுழியம் ஆறு மூன்று என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடந்தல் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.